என்ன அமராவதி, உன் புது மருமவ ஃபேன்சி ட்ரெஸ் எல்லாம் எல்லாம் போட்டிருக்கா?
என் மருமவ பார்க்க என்ன அழகா லட்சணமா இருக்கட்டி, உனக்கு பொறாமட்டி.
ம், ஊரில் இல்லாத மருமக வந்துட்டா. மருமக மருமகன்னு ஒரே பீத்துவலை.
என் மருமவளே, என் மருமவளே இங்கே கொஞ்ச நேரம் வாழ்ந்து உட்காரு. என் மருமவளே செத்த நேரம் இங்கே உட்காரு. மருமவளே, என் பிள்ளைக்கு மீன் கறி எப்படி வச்சா பிடிக்கணும்னு நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ சரியா? புளி நல்லா தூக்கெல்லாம் போட்டு காரசாரமாக பண்ணி கொடுக்கணுமா. அவனுக்கு எப்பவுமே மீன் குழம்பு வச்சாலும் மீன் பொரிச்சு கொடுக்கணும். அப்போ தான் என் பிள்ளை நல்லா சாப்பிடுவான் சரியாம்மா? நல்லா எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருந்தேன் பக்குவமாக பார்த்து. இன்னைக்கு எந்திரிச்ச மாதிரி ஒன்பது மணிக்கு என்னைக்கு எந்திரிக்காத, கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு வந்துருனே.
ஆ சரிங்க அத்தை.
என் பிள்ளை இருக்கல்லம்மா, அதான் உன் நாத்து, அவளுக்கு நல்ல முருகலை தோசை சுட்டா தான் பிடிக்கும்னு. அவளுக்கு பிடிச்ச மாதிரி சுட்டு கொடுன்னம்மா. அம்மா அப்புறம் உன் மாமனாருக்கு எல்லாமே என்ன இருந்தாலும் சட்னி அரைக்கணும்னு, அதை மட்டும் கரெக்டாக பார்த்து பக்குவமாக அரைச்சி கொடுத்துருமா. அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும். அம்மன் துணியெல்லாம் தூக்கி வாஷிங் மிஷினில் போடுறது என்னமா கையில் தொய், அப்போ தான் நல்லா வெளுப்பாக இருக்கும்னு.
போச்சு, இப்போ நம்மளுக்கு இடுப்புலம்பு உடச்சி உட்கார வச்சிருவோம் போலயே. இந்த மனுஷால கட்டிட்டு வந்ததுக்கு நம்மளுக்கு எல்லாம் தண்டனையும் போச்சா.
அதை மணி அம்மா எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, ஒரு நல்ல டீ போட்டு இஞ்சி போட தட்டி போட்டு நல்ல டீ போட்டு கொண்டு வா மருமகளே.
வாய்க்கு வாய்க்கு மருமவளே மருமவளேன்னு சொல்லி ஒவ்வொரு வேலையாக ஏவிக்கிட்டு இருக்காவளே. எம்மாடி என்ன வியாழ. சரி அத்தை, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உங்களுக்கு போட்டு கொண்டாரேன். அத்தாடி நம்மளை கொஞ்சம் பஞ்சர் ஆக்கிருவாங்களே. இந்தாங்க அத்தை, டீ குடிங்க.
உன் கையால் போட்ட டீ என்ன சுவையாக இருக்குது, பரவாயில்லையே, நல்லா போடுறியே, பரவாயில்ல. உங்கள் அம்மா உனக்கு நல்லதுதான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காவ, நல்ல டீ போட்டிருக்கம்மா, வெரி குட்.
என்னது வெறி குட்டா? ம், எனக்கு அது மட்டும் தான் தெரியும்.
என்ன புது மருமகளுக்கு எல்லாம் சொல்லி எடுத்தாச்சா? மீனுங்களும் வைக்கிறது உங்கள் வீட்டு பழக்க வழக்கங்கள் எல்லாம் சொல்லி எடுத்தாச்சா?
இப்போ இது வேற வந்து என்ன செய்ய காத்திருக்கோ தெரியலையே. இவன் என்ன எப்போ பார்த்தாலும் தரையை பார்த்தா நடப்பாளோ? ம், இந்த வீட்டில் எல்லாம் ஒவ்வொரு தினுசாக தான் இருக்கு.
அம்மா எனக்கு பேப்பர் மணி நல்லா தோசை சுட்டுதாம்மா. செல்ல மவளே, உனக்கு இனிமே அண்ணி நல்ல தோசை சுட்டு தருவா சரியாம்மா? அண்ணிட்டு போய் கேளுமா.
ஐயோ எனக்கு அவசரமாக பாத்ரூம் வருது அத்தை. இந்த ஒரு தடவை நீங்கள் சுட்டு விடுங்க, நான் அப்புறம் வந்து சுட்டு கொடுக்குறேன்.
மருமக வந்துட்டா மருமக வந்துக்கிட்டான்னு அண்ணன் பீத்து. மருமக நல்ல மருமகத்தான்.